வணக்கம். ஓம் அகத்தீஸ்வராய நமக. காணொளி அன்பர்களுக்கும் ஜோட ஆர்வலர்களுக்கும் மந்திர பிரியர்களுக்கும் என்னாலும் நன்னாளாக அமைய வாழ்த்துக்கள், வணக்கங்கள். இந்த பதிவில் நான் இன்னொரு புதிய மந்திரத்தை பதிவிட விரும்புகிறேன். மிகவும் முக்கியமான மந்திரம், அனைத்து வயது பெண்களும் ஜெபம் செய்ய வேண்டிய முக்கியமான மந்திரம். படிக்கின்ற பெண்கள், கல்லூரி பெண்கள், வேலைக்கு செல்கின்ற பருவ வயது பெண்கள், பொதுவாக ஐந்து வயது முதல் தொடர்ச்சியாக அனைத்து வயதுகளிலும் ஜெபம் செய்ய வேண்டிய முக்கியமான மந்திரம். இந்த மந்திரம் மிகவும் சக்தி வாய்ந்தது, எளிமையானது, வலிமையானது. பெண்களை காத்து ரட்சிக்கின்ற மந்திரம். துஷ்ட தொல்லைகளிலிருந்தும் ஆபாச தொல்லைகளிலிருந்தும் பாலியல் தொல்லைகளிலிருந்தும் நீச தொல்லைகளிலிருந்தும் பேய் பயம், பில்லி சூனியம், தேவையில்லாத ஆடவருடைய தொல்லைகளிலிருந்தும் காத்து ரட்சிக்கின்ற ஒரு கவச மந்திரம். மிகவும் அபூர்வமான சக்தி வாய்ந்த மந்திரம். வீரத்திற்கும் இவரே பிரதானம், பக்திக்கும் இவரே பிரதானம், உடல் வலிமைக்கும் மன வலிமைக்கும் அருள் வலிமைக்கும் இவரே பிரதானம். அவர் முக்கியமான தேவதை, மிகவும் அமைதியானவர், சாந்தமானவர். ஆனால் ருத்ர அம்சம், இஷ்ட தெய்வமாகவும் கஷ்டத்திற்கு ஓடி வந்து உதவுகின்ற தெய்வமாகவும் அருள் பாலிக்கிறவர். அவர்தான் வீர ஆஞ்சநேய ஹனுமான். வாயு புத்திரருக்கும் வாயு புத்திரன் என்று அழைக்கப்படுவார். அஞ்சனாதேவிக்கும் வாயு பகவானாகிய கேசரிக்கும் மகனாக அவதாரம் எடுத்தவர். சிவபெருமானின் மறு அம்சம், ராமனின் அன்பு பக்தர் என்று அழைக்கப்படுபவர். ராமநாமம் ஜெபித்தாலும் இவருடைய அருள் கிடைக்கும், இவர் நாமம் ஜெபித்தாலும் இவர் அருள் கிடைக்கும். ஆனால் பிரத்யேகமாக ராமநாமம் ஜெபித்தாலே இவர் பக்தர்களை கொண்டாடுகிறார். ராமன் கோயில் எங்கு இருக்கிறதோ, ராமன் நாமம் எங்கு ஜெப ஜெபம் செய்யப்படுகிறதோ அங்கெல்லாம் இவள் இவர் அருள் இருந்து அருகிருந்து அந்த ராமநாத்தை கேட்டுக்கொண்டே அருள் பாலிக்கிறார். சதா சர்வகாலமும் சிரஞ்சீவியாகவும் அனைத்து லோகத்திலும் சிரஞ்சீவியாகவும் ராமநாமத்தையே உச்சரித்து கொண்டிருக்கும் ஸ்ரீ ராம ஜெயத்தின் அன்பு பக்தர், ராமநாதனின் அன்பு பக்தர், சீதா பிராட்டியை சோகம் தீர்த்தவர். அதுபோல் பெண்களுடைய சோகமெல்லாம் தீர்ப்பவர். கன்னி பெண்கள், பருவ பெண்கள், குழந்தைகள், வயது முதிர்ந்த பெண்கள், மணமான பெண்கள், இல்லத்தரசிகள், வேலைக்கு செல்கின்ற பெண்கள், அவர்களுக்கு பலவிதமான சூழல்களில் இடையூறுகள், இடைஞ்சல்கள், தேவையில்லாத துஷ்ட சக்திகளால் தீங்கு, துஷ்ட ஆடவர்களால் தீங்கு, ஆபாச தொல்லை, பாலியல் தொல்லை, வம்பு வழக்கு, தேவையில்லாத காதல் குழப்பம், மனக்குழப்பம், மனக்கிளேசம் இவையெல்லாம் விலகி நலமேல் வாழ்வதற்கு ஸ்ரீ அகத்தியர் நாடி ஜோதிடம் மூலமாகவும் ஆஞ்சநேயருடைய உபாசகம் செய்து வந்தாலும் ஆஞ்சநேயரை பிரார்த்தனை செய்து வந்தாலும் இவையெல்லாம் தீரும் என்று குருநாதர் அகத்தியர் பெருமான் அருள்பாலித்திருக்கிறார். அதே நேரத்தில் பொதுவாக தமிழ்நாட்டிலும் கேரளாவிலும் ஏனைய இந்தியாவிலும் ஆஞ்சநேயருடைய வழிபாடு மிகவும் பிரசித்தி வாய்ந்ததாகவும் தனி கோயிலாகவும் போற்றப்பட்டு வருகின்றன. ராம ஆலயத்தில் தன அவருக்கென்று தனி சன்னதி என்றும் ஒன்று உண்டு. பெருமாள் ஆலயத்திலும் தனி சன்னதி ஒன்று உண்டு. பொதுவாக நாமக்கல் ஆஞ்சநேயர் மிகவும் விசேஷமானவர். பதினெட்டு அடி உயரம் கொண்டவர். இந்த ஆஞ்சநேயருடைய வழிபாட்டில் சிறந்து விளங்குபவர்கள் உடல் பலம், மனபலம், தைரியம், வீரியம், பராக்கிரமம், பெண்களை மதித்தல் என்ற உயர்ந்த சிந்தனை கொண்டவர்களாக இருப்பார்கள். ஆகவே வீரத்திற்கும் உடல் பலத்திற்கும் மனோபலத்திற்கும் பிரம்மச்சாரத்திற்கும் சுய ஒழுக்கத்திற்கும் கட்டுப்பாட்டிற்கும் பாதுகாப்பு பாதுகாப்பிற்கும் இஷ்ட தெய்வமாகவும் கஷ்டத்தில் வந்து ஓ ஓடி வந்து உதவுகின்ற தெய்வமாகவும் கருதப்படுகின்ற ஸ்ரீ ஆஞ்சநேயருடைய காயத்ரி மந்திரம். இந்த மந்திரத்தை அன்றாடம் அனுதினமும் உங்களுடைய பக்தி சிரத்தையோடு உங்களுடைய பக்தி வழிபாட்டில் ஜெபம் செய்து கொண்டு வந்தால் நல்ல பரிபூர்ண பலன் கிடைக்கும். சனி தோஷம், ராகு கேது தோஷம், கிரக தோஷம், ஏனைய உங்களுக்கு தேவையில்லாத பிரச்சனைகள் எல்லாம் விலகி இல்வாழ்விலும் இறைவாழ்விலும் மேன்மை அடைவீர்கள். பொதுவாக பெண்கள் கட்டாயமாக குழந்தை ஐந்து வயது குழந்தை முதல் கடைசி வரைக்கும் ஜெபம் செய்ய வேண்டிய ஒரு சிறப்பு மந்திரம். அது அனைவரும் அறிந்திருந்தாலும் ஒரு முறை நான் நினைவூட்டுகிறேன். இந்த பதிவின் மூலமாக அறிந்தவர் அறிந்து கொள்ளுங்கள், அறியாதவர்கள் உங்களுடைய நண்பர்களுக்கும் அன்பர்களுக்கும் ஏனையவர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள். வாருங்கள், இந்த மந்திர பதிவு என்று நான் இங்கே பதிவிடுகிறேன். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். ஓம் ஆஞ்சநேயாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். இது ஒரு காயத்ரி. ஓம் ராமதூதாய வித்மஹே அஞ்சனபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமந்த பிரசோதயாத். ஓம் ராமதூதாய வித்மஹே அஞ்சனபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமந்த பிரசோதயாத். இது ஒரு காயத்ரி மந்திரம். ஓம் வஜ்ரதேகாய வித்மஹே ஓம் வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ராமபக்த பிரசோதயாத். ஓம் வஜ்ரதேகாய வித்மஹே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ராமபக்த பிரசோதயாத். ஆக இதில் முக்கியமும் மூன்றுமே காயத்ரி மந்திரங்கள் தான். பொதுவாக பெண்களுக்கு காதல் குழப்பம், தேவையில்லாத ஆடவர் குழப்பம், பில்லி சுனியம், ஏவல், பேய், பயந்த கோளாறு, அச்சுறுத்தல், ஆட ஆடவர்களால் இருக்கின்ற மனக்குழப்பம், அச்சுறுத்தல், தேவையில்லாத சிந்தனைகளை ஏற்படுத்தி தருதல், குழப்பங்களை தெரிவித்தல் என்ற போன்ற விதமான குழப்பங்களை நிவர்த்தி செய்வதற்கு இந்த ஆஞ்சநேயர் வழிபாடு மகிமை வாய்ந்ததாகும். ஆக அனுதினமும் உங்களுடைய பாராயணத்திலும் பக்தியிலும் இந்த மந்திர வழிபாட்டை செய்து கொண்டால் மிகையான நற்பலன் அடைவீர்கள் என்று நான் இதில் பதிவிடுகிறேன். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயுபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். ஓம் ராமதூதாய வித்மகே அஞ்சனபுத்ராய தீமஹி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். ஓம் வஜ்ரதேகாய வித்மகே ஓம் வாயுபுத்ராய திமி தன்னோ ராம பக்தோ பிரசோதயாத். இதுதான் மூன்று வித மந்திரங்கள். தனித்தனியே கூட ஜெபிக்கலாம், ஒன்று சேர்ந்து ஜெபிக்கலாம். நிற்க இதில் முக்கியமான விஷயம் என்னவென்றால், சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயருடைய வழிபாடு பிரசித்தி வாய்ந்தவை என்றாலும் அவருக்கு வடைமாலை சாற்றி வழிபடுதல், செவ்வரளி மாலை சாற்றி வழிபடுதல், துளசி மாலை சாற்றி வழிபடுதல், வெற்றிலை மாலை சாற்றி வழிபடுதல், வெண்ணெயை சாற்றி வழிபடுதல் இவையெல்லாம் அவருக்கு மிகவும் பிரியமான பக்தியுடைய விஷயங்களாகும். ஆகவே வெற்றிலை மாலை சீதை சீதை பிராட்டியை காணும் பொழுது கண்டேன் சீதை என்று ராமனுடைய கணையாளியை தந்து சீதையிடம் ஆசீர்வாதம் பெற்றார். அதனால் சீதா பிராட்டி அருகில் இருக்கின்ற வெற்றிலையை வைத்து நீ சிரஞ்சீவியாக இருப்பாய் என்று ஆசீர்வதித்தார். அதனால் அந்த வெற்றிலையில் சீதை இருப்பதாக ஆஞ்சநேயர் உள் உணப்பூர்வமாக உளப்பூர்வமாக உணர்கிறார். ஆகவே வெற்றிலை மாலை என்பது சீதா பிராட்டியை வணங்குவதும் ராமனை வணங்குவதும், அதனால் அவரை வெற்றிலை மாலை சாற்றி அவரை மகிழ்விப்பதற்கு ஒரு முக்கியமான பூஜை பொருளாகும். ரெண்டாவது, ஹனுமன் வீர விழுப்புண்களை பெற்று உடலெல்லாம் காயங்களோடு இருக்கும் பொழுது சீதை பிராட்டி அவரை பார்த்து அந்த காயத்துக்கு மருந்தாக வெண்ணெயை உடலெல்லாம் உடம்பு முழுதும் தடவினார் என்றும், அதனால் அந்த காயம் வாடியது என்றும் நீங்கியது என்றும் என்பதால் ஆஞ்சநேய பெருமானுக்கு வெண்ணெய் சாட்டுவது வழக்கம். இன்னொரு வடை என்பது அவருக்கு பிரியமானது ஒன்று என்றாலும் ராகு வந்து உளுந்துக்கு அதிதேவதை. அந்த ராகுடைய கிரகத்துக்கு தானியம் உளுந்து. அதனால் அந்த ராகு தோஷம் நிவர்த்தி செய்வதற்காக உளுந்த வடையை செய்து சுவாமிக்கு படையலாகவும் மாலையாகவும் சாட்டுகிறார்கள். துளசி மாலை என்பது, துளசி என்பது ஒரு தேவதை. அது ராமனை, அந்த தேவதை பெண்ணாக இருக்கும் பொழுது ராமபெருமானை திருமணம் செய்ய வேண்டும் என்பது ஆசைப்பட்டதால் அவர், நான் ஏகபத்தினி விரதன், இந்த அவதார மகிமையில் நான் ஒருவனுக்கு ஒருத்தி என்ற தத்துவத்தை உணர்த்துகிறேன், ஆகவே நீ என்னுடைய பக்தியாக சிரஞ்சீவியாக இருப்பாய் என்று ஆசீர்வதித்தார். ஆகவே நீ துளசியாக இருந்து என்னை என்னை அலங்கரிப்பாய், ஆகவே என் மார்பில் நீயும் ஒரு மலர் மாலையாக பக்தி பெண்ணாக என்னோடு இருப்பாய் என்று துளசி மாலையை ஆசீர்வதித்தார் என்பதால் அந்த துளசி புனிதமான ஒரு இலையாகவும் ஒரு வழிபாட்டிற்குரிய பொருளாகவும் இருக்கிறது. ஆக வெற்றிலை சீதா பிராட்டி மகாலட்சுமி உரையும் பொருளாகும், வெற்றியை தரும். வெண்ணெய் என்பது நம்முடைய மனக்கஷ்டம், பண கஷ்டம், ஏனைய துன்பங்கள், துயரங்கள், துஷ்ட தொல்லை, ஆடவர்களால் ஏற்படுகின்ற நீச தொல்லைகள் இவையெல்லாம் விலகும் என்றும், வடைமாலை ராகு தோஷம் நிவர்த்தி ஆகும் என்றும், துளசி மாலை புனிதமான ராமனின் பக்தியாக கருதப்படுகின்ற துளசியை உணர்த்துவதாகவும், ஏனைய மலர் மாலைகள் அவருக்கு நம்முடைய வழிபாட்டினுடைய மகிமையை பக்தியை தெரிவிக்கின்ற ஒரு காணிக்கையாகவும் செய்வதால் ராமபிரானின் அன்பு பக்தரான ஸ்ரீ ஆஞ்சநேயருடைய மந்திரத்தை அனுதினமும் உங்களுடைய பக்தி சிரத்தையோடு பாராயணம் செய்து கொண்டு வாருங்கள்.
உங்களுக்கு திருமண தோஷம் விலகும், புத்திர தோஷம் விலகும், நீச ஆடவர் தோஷம் விலகும், பயந்த தோஷம் விலகும், உடல் வலிமை, மன வலிமை, வீரம், தைரியம், பராக்கிரமம், நீங்கள் செய்கின்ற செயல்கள் அனைத்திலும் வெற்றியை தருகின்றவராகவும் நமக்கு வழிகாட்டியாகவும் பாதுகாப்பாகவும் நம்மோடு இருந்து பயணிப்பவராகவும் ராமநாமம் ஜெபிக்க ஜெபிக்கவும் அவருடைய நாமம் ஆஞ்சநேய நாமம் ஜெபிக்க ஜெபிக்கவும் நம் அருகிருந்து காக்கும் நல்ல தெய்வமாகவும் கருதப்படுவதால் ஸ்ரீ ஆஞ்சநேயனுடைய காயத்ரி கவச மந்திரத்தை அனுதினமும் உங்களுடைய பக்தி பாராயணத்தில் ஜெபம் செய்து வாருங்கள். அதே நேரத்தில் ஒரு பிரத்யோக வழிபாடாக ஆஞ்சநேயருக்கு பாலாபிஷேகம் செய்து நெய் தீபம் ஏற்றி வெற்றிலை மாலை, வடைமாலை, துளசி மாலை, இன்னும் கதம்ப புஷ்ப மாலைகள் சாற்றி வெண்ணெய் சாற்றி வழிபாடு செய்து கொண்டு வந்தால் அவருடைய பரிபூர்ண அருள் கிடைத்து இல்வாழ்க்கையிலும் திருமண வாழ்க்கை, குழந்தை வாழ்க்கை, வாழ்வில் சகல சௌபாக்கியம் கிடைக்கப் பெறுவீர்கள் என்று கூறி மீண்டும் ஒரு முறை ஆஞ்சநேயருடைய காயத்ரி மந்திரத்தை ஜெபம் செய்கிறேன். ஓம் ஆஞ்சநேயாய வித்மகே வாயு புத்ராய தீமகி தன்னோ ஹனுமந்த் பிரசோதயாத். ஓம் ராமதூதாய வித்மகே அஞ்சனபுத்ராய தீமகி தன்னோ ஹனுமன் பிரசோதயாத். ஓம் வஜ்ரதேகாய வித்மகே வாயுபுத்ராய தீமகி தன்னோ ராமபக்த பிரசோதயாத் என்று கூறி விடை விடைபெறுகிறேன். அதே நேரத்தில் அன்பர்களே, தொடர்ச்சியாக இந்த போன்ற காணொலியை கண்டு பயனடைவதற்கு இந்த காணொலியை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், ஷேர் செய்யுங்கள், லைக் செய்யுங்கள், கமெண்ட் செய்யுங்கள். இதில் ராசி பலன், கிரக பலன், சனி பேச்சு, குரு பேச்சு, ராகு கேது பேச்சு பலன், மந்திரங்கள் பலன், தமிழ் மந்திரங்கள் பலன், மீண்டும் சித்தர்களுடைய தகவல்கள், தெய்வ முகூர்த்தங்களுடைய விளக்கங்கள்லாம் பதிவிடுவேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம், நன்றி. ஓம் அகத்தீஸ்வராய நமக. ஓம் ராம தேவ ஹனுமந்த பக்த வீர ஆஞ்சநேய தேவே நமோ நமக.